அதிமுக இன்னைக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம். மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், எங்களது தோழமை கட்சியினுடைய தலைவர் போகக்கூடிய இடங்களெல்லாம் இன்னைக்கு மக்கள் வெள்ளமாக வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தை கொடுக்குறாங்க, ஆதரவு தர்றாங்க. அவங்களுக்கு ஒரு பொறாமையிலே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது அவங்களுடைய எண்ணத்தை அவங்க சொல்கிறாங்களே தவிர அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி உடைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் தான் இன்றைக்கு அவர்களை தலைவர்களாக ஏற்றிருக்கிறோம்.
எடப்பாடியால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட, கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனை மத்திய உள்துறை அமைச்சரும் நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறாங்க.
சார், நீங்க பண்ண
எந்த துணிச்சல சந்திக்கிறாங்க திருமாவளவன்.
இது சந்திக்கிறது துணிச்சல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. யாராவது வந்து அதாவது இல்லை இப்போ என்னன்னா அவங்க போயிருக்கலாம், சந்திச்சிருக்கலாம்.
உங்க கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் கட்சியை சந்திக்க.
இதில் வந்து என்னன்னா வந்து அதிமுகவிற்கு நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்களை உள்துறை அமைச்சர் சந்தித்ததாக அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு இது வந்து முழுமையான எனக்கு அதில் கருத்து எனக்கு தெரியாது.
சார், பாஜக அறுவை சிகிச்சையில வந்து அதிமுக வந்து ICUல இருக்கு அப்படின்னு விமர்சனம் வச்சிருக்காரு உதயநிதி ஸ்டாலின்.
யார்
உதயநிதி ஸ்டாலின்.
2026க்கு பிறகு யார் ICU போகிறாங்கிறது தெரியும்.